கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு விசேஷமான வாழ்க்கை முறை இருக்கிறது. அது விசுவாச வாழ்க்கை. விசுவாச வாழ்க்கைனா கர்த்தர் மேல விசுவாசம் இல்லாம கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்கள் நடத்தவே முடியாது. அதான் வேதம் சொல்லுது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 6வது வாக்கியத்தை அது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். இந்த விசுவாசம் மாத்திரம் இல்லைன்னா நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று நீங்க சொல்லிக் கொள்ளலாம், வேதம் சொல்லாது, தேவன் சொல்ல மாட்டார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களாக நம்ம வாழ்வது என்பது ஒரு கடினமான காரியம், அது முடியாது, அவர் பிரியமா இருக்க மாட்டார். அப்ப இந்த விசுவாச வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியம். விசுவாசம் விசுவாசம் சொல்றீங்களே, அப்படின்னா என்ன? வேதம் அதற்கும் பதில் சொல்லாம இல்லை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 1வது வசனத்துல, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாக இருக்கிறது. அப்ப நம்பப்படுகிற ஒரு காரியத்தை நீங்க நம்புனா, அதை எவ்வளவு உறுதியாக நம்புனா அந்த உறுதியான நம்பிக்கைக்கு பேர் தான் விசுவாசம். கர்த்தர் சொன்னா காணப்படாத நம்ம அறிய முடியாத காரியங்களையும் கூட ஏற்றுக்கொள்வது, நம்புவதற்கு பேர் தான் விசுவாசம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 1வது வசனம் சொன்னது விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னு. அது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம், அதுக்கு பேர் தான் விசுவாசம் அப்படின்னு சொன்னது. இந்த விசுவாசத்தினுடைய வகைகள், நம்முடைய விசுவாசம் எது எதன் மேலெல்லாம் இருக்கணும் என்று வேதம் நமக்கு பல விசுவாச செய்திகளை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்பது. கர்த்தருடைய வார்த்தை தான் எல்லாவற்றுக்கும் இறுதி தீர்ப்பு. அந்த வார்த்தை தான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தான் சிருஷ்டித்த எல்லாவற்றை விட தம்முடைய வார்த்தையைத்தான் அவர் பிரதானமாய் மகிமைப்படுத்தி இருக்கிறாராம். வானமும் பூமியும் ஒளிந்தால் கூட பரவாயில்ல, என் வாயின் வார்த்தைகள் ஒரு எழுத்து, எழுத்தின் உறுப்பு கூட அவமாய் போகக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படின்னா கர்த்தர் சொன்ன வார்த்தையில ஒரு எழுத்தை விட பூமி பெருசில்ல, வானம் பெருசில்ல, பூமியில் உள்ளவைகள் பெருசில்ல. அப்ப எல்லாவற்றின் மேல உயர்ந்திருக்கிறது கர்த்தருடைய வசனம். அப்ப இந்த கர்த்தருடைய வசனத்தின் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஒரு மனிதனுடைய வார்த்தையை கேட்கும்போது நம்முடைய மனசுல, உள் மனசுல ரெண்டு காரியங்கள் வேலை செய்யும். இவர் சொல்லுவதை நம்பலாமா? இவர் சொல்லுவது உண்மையாய்த்தான் இருக்குமா? ஒருவேளை இப்படி நடக்காமல் போனா எப்படி அப்படின்னு மனுஷர்கள் உங்களுக்கு ஏதாவது சில காரியங்களை பேசும்போது உங்க உள் மனசுல இந்த கேள்வி வந்து கொண்டே இருக்கும். அது சைக்காலஜிக்கலா தவிர்க்க முடியாத ஒரு காரியம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போதோ கேட்கும் போதோ அந்த எண்ணம் கடுகளவும் உங்களுக்கு வரவே கூடாது. அந்த வார்த்தை சத்தியம், சமூலமும் சத்தியம் என்று சங்கீத புஸ்தகம் 119வது அதிகாரம் 160வது வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய வார்த்தையை நீங்க வாசிச்சிட்டீங்கன்னா அதற்கு இரண்டாம் கட்டமான முடிவு என்பது கிடையவே கிடையாது. அது சொன்னால் சொன்னதுதான். அப்ப கர்த்தருடைய வசனத்தின் மேல விசுவாசம் வைக்கணும்.